ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பாசிப்பருப்பு சாம்பார் எப்படி செய்கிறதுதாங்க பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, பொங்கல் இது கூடலாம் வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ சாம்பார் செய்கிறதுக்கு நான் வந்து நூறு கிராம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். குக்கரில் சேர்த்துட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே நாலு பல் பூண்டை தோல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் அதில் சேர்த்துட்டு கூடவே மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் அதில் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் வந்துருச்சுங்க. ப்ரெஷர் இறங்கிடுச்சு. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து மற்ற வச்சு கடைஞ்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். சாம்பார் தாளிச்சிக்கலாங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகிடுச்சு. கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். இது கூடவே கால் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு நாலு பல் பூண்டை தோல் எடுத்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துட்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துட்டு வெங்காயம் கொஞ்ச நேரம் வதங்கட்டும். கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்குனா போதும். வெங்காயம் வதக்கிட்ட பிறகு ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டுட்டு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காய தக்காளி வதங்கியாச்சு. நான் நாலு கத்திரிக்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் அதில் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம்.
கத்திரிக்காவை பாதி வதக்கியாச்சு. இப்போ இது கூடவே வந்து காரத்துக்காக குழம்பு மிளகாத்தூளை நான் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கலருக்காக காஷ்மீர் மிளகாத்தூள் முக்கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி எடுத்திருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். சாம்பாரை கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விடலாம். நான் வச்சுருக்கிற சாம்பார் அளவு வந்து நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு வச்சுருக்கேன். சாம்பார் நல்லா கொதித்த பிறகு கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.